கண்டேன் என் காதலனை, நீ ஓடி தேடி வந்தாய், என்னை காதலித்தாய். உன் காதலாலே என் இரு கைகளை கட்டி போட்டு விட்டாய். அதன் நினைப்பாலே தான் நான் அடக்கி வாசிக்கலானேன். காதலுக்கு இவ்வளவு சக்தி இருக்கும் என்று நான் ஒரு நாளும் நினைத்ததில்லை. உன் நினைவில் இருந்து என்னை ஏனோ விலக்கி கொள்ள முடியவில்லை. உன்னோடு உண்டான பழக்கத்தினால் தான் நெருக்கமும் உருக்கமும் என்னவென்று நான் உன்னை காதலித்த காதலாலே அறிந்தேன், புரிந்தேன், தெளிந்தேன். நீ என்னை மணந்து கொண்டு நாம் நல் வாழ்வு வாழ வேண்டும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் ஷப்கிரைப் பண்ணுங்க.